காரியசித்தி மாலை. பந்தமகற்றும் அனந்த குண பரப்பும் எவன்பால் உதிக்குமோ எந்த உலகும் எவனிடத்தில் ஈண்டி இருந்து கறக்குமோ சந்தமறை ஆகமங் கலைகள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ அந்த இறையாம் கணபதியை அன்பு கூரத் தொழுகின்றோம். உலக முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருள் எவனவ் உலகிற் பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவான் உலகம் புரியும் வினைப்பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலக முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் ஏறிவிழும் பஞ்சென மாயும் தொடரும் உயிர்கள் எவனருளால் சுரர்வாழ் பதியும் உறச்செய்யும் கடவுள் முதலோர்க் ஊறின்றி கருமம் எவனால் முடிவுறும் அத் தடவுமரு கணபதி பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகித் தலமாகி முந்நீர்க் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தியினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவனப் போர்த்த கருணைக் கணபதியைப் புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவான் செய்யப் படுமப் பொருள் யாவான் ஐயமின்றி உளதாகும் அந்தக் கருமப் பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியைப் புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவரிய விகிர்தன் யாவன் விழுத்தகைய வேத முடிவில் நடம் நவிலும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவனப் போத்த முதலைக் கணபதியைப் புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓர் ஐங்குணமாகி வதிவான் எவன் நீரிடை நான்காய் நண்ணி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவின்வான் எவன் வளியின் என்னும் இரண்டு குணமாகி இயைவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவன் அக்கணபதியை அன்பிற் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றறுக்கரிய பரன் யாவான் பாச அறிவும் பசு அறிவும் பயிலப் பணியும் அவன் யாவான் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவன் அக்கணபதியை திகழச் சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினம் உமை சந்தி களித்தோத்திரஞ் செய்யினும் சகல கருமம் சித்தி பெறும் சிந்தை மகிழச் சுகம் பெறும் என் தினம் உச்சரித்து சதுர்த்தியிடை பந்தம் அகல ஓர் எண்கால் படிக்கிலட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டும் தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம். தயங்க 21 முறைமை பொங்கும் உழுவ லாள்கிளப்பின் பொருவின் மைந்தர் விளக்கிளவில் துங்க வெறுக்கை முதற்பலவும் தோன்றும் எனச் செப்பி மறைந்தார்.